உலகத்தின் மிகப்பெரிய விலங்குகளின் மீட்பு மற்றும் மறுவாழ்வு பாதுகாப்பு மையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. மூவாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பளவில் உருவாகியிருக்கின்றது vantara விலங்குகளின் மறுவாழ்வு மையம். Anand Ambaniயின் எண்ணக்கருவில் உருவாகியிருக்கின்றது இந்த விலங்குகளின் மறுவாழ்வு மையம். இந்திய பிரதமர் narendiramodi இந்த ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் திகதி குஜராத்துக்கு சென்று vantara புனர்வாழ்வு விலங்குகளின் மறுவாழ்வு மீட்பு மையத்தை திறந்து வைத்தார். Anand Ambaniயின் நீண்ட கால கனவு தற்பொழுது நனவாகி உயிரினங்களுக்கு மறுவாழ்வை தந்திருக்கின்றது.